கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த october மாதம் எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறேங்க. கன்னி ராசி அப்படின்னா புதனுடைய ராசி. புதன் ராசின்னா மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னா இன்னைக்கு புதன் பகவான் தான். அப்போ புதன் பகவானுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கேள்வி நீங்களே, பதிலும் நீங்களே. அதுக்கு அர்த்தம் என்னென்னா நிறைய யோசிப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க, நிறைய பேசுவீங்க, ஏதாவது ஒன்று பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது எப்போ பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம், இப்போ பண்ணலாமா, அப்புறம் பண்ணலாமா, பண்ணலாமா வேண்டாமா, ஏன்னா மற்றவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஏதாவது ஒன்று ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஞானக்காரங்களுடைய ராசி தான் இந்த கன்னி ராசி. அதனால தான் புதன் பகவான் நம்ம என்ன சொல்கிறோன்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த புதன் பகவானுடைய ராசியில் பிறந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ பொதுவாக எல்லாருக்கும் ராசின்றது ஒன்று தான், அது எல்லாம் நம்ம சொல்ல முடியாது கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? அப்போ பொதுவாக நம்ம என்ன கேட்குறோம், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக ஒரு கேள்வி கேட்குறோம். ஆனால் ராசி ஒன்றா இருந்தாலும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி வெவ்வேறு இல்லையா? அதாவதுன்றது நட்சத்திர பலன் சொல்லி உங்களுக்கு ராசி சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக புரிஞ்சுக்குவீங்க. அப்படி பார்த்தா இந்த கன்னி ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னா முதல்ல வந்து சூரியன், அதாவது நெருப்பு ராசி சூரிய பகவான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரம் 3 பாதத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். நான் சொல்கிறது உத்திர நட்சத்திரத்துக்கு அப்போ அதிபதி சூரியன். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம என்ன பார்க்கணும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, உங்களுடைய லக்னத்துக்கு அதிபதி அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, இது முதல்ல நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இல்லை அப்படின்னா நம்ம பொதுவான பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கன்னி ராசி யூடியூப்பில் பார்த்துக்கலாம், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கலாம். ஆனால் இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நான் சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி, இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கன்னி ராசியில் தான் உட்காந்துருக்கிறாங்க. நான் சொல்கிறது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, சரிங்களா? அப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்களோட ராசிக்கு அதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்தா எப்பயுமே பாருங்கள் புதன் ஆதித்ய யோகம்.
அது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி சூரிய பகவான். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்னி ராசியிலையும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிபதி இன்னைக்கு புதன் பகவான். இந்த ரெண்டு கிரகம் எப்போ இணைஞ்சாலும் சரி, சூரியன் புதன் எப்போ இணைஞ்சாலும் புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகம் பார்த்தா இந்த october மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம் உண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு. அப்படி சேரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா இப்போ நான் வெளிநாடு முயற்சி பண்ணுறேங்க, கலைத்துறையில் சாதிக்கலான் இருக்கிறேன், சொந்த பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கிறேன், இல்லை இருக்கிற வேலையை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்கிறேன் நான், இல்லை இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா, வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டானா 3 தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குது. 3 தேதி வரைக்கும் என்னங்க அதில் முயற்சி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் தேதி மேலே அதாவதுன்றது புதன் பகவான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாரு. எங்கே? மிதுன ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி துலா ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார்னா அதுக்கப்புறம் 18ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானும் துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அப்போ புதன் ஆதித்ய யோகம் அடுத்த கட்டத்தில் ஏற்படுது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெளிநாடு, வெளி மாநிலம், கலைத்துறை, இந்த மாதிரி விளையாட்டுத்துறை, இது நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திடலாம். 2 ஆதித்ய யோகம் உங்களுக்கு உண்டு. 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி 3 நாள், 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும். அப்போ அதில் ஒரு 6 நாள் கிட்டத்தட்ட இந்த டைம்லெல்லாம் நான் சொன்ன மாதிரி 3 விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும். வெளிநாடு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அதே மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது இருக்குது வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த கேட்டகரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தா சந்திரன் அஸ்த நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார் பார்த்தீங்களா. எப்பயுமே அதாவது புதனும் சந்திரனும் இவங்க 2 பேரும் யார்? உங்கள் ராசிக்கு அதிபதி புதன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக அதிபதி சந்திரன். அப்போ இந்த புதனுடைய அம்மா தான் இந்த சந்திரன். புரியுதுங்களா? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அதாவது நட்சத்திரத்துக்கு அதிபதி அம்மா, ராசிக்கு அதிபதி மகன். இப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதாவது இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு ராசிக்கு நிறைய தொடர்பு உண்டு. அதாவது சொந்தத்தில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவீங்க, ரத்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவீங்க. அதே சமயத்திலேயே உங்களுக்குள்ளார ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். எப்பயுமே ரெண்டு பேருக்கும் ஒரு அன்னோனி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன் அம்மா, அதே மாதிரி வந்து மிதுன ராசி கன்னி ராசி, குறிப்பாக கன்னி ராசிக்கு அதிபதி வந்து புதன். அப்போ அம்மா மகனுடைய நட்சத்திர ராசி இருக்கிறதுனால ஒரு அன்னோனியும் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு பேர்த்தினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், சித்திரை நட்சத்திரம்.
அப்போ 2 பாதங்கள் கொடுத்துருக்கிறார். அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது துலா ராசியில் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு கட்டன்றதை பார்க்கும்போது நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாயுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி 2ஆம் இடத்துல, குறிப்பாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அதுபோக கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கல்வியில் மாற்றம் கிடைக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வியில் மாற்றம் கிடைக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. ரெண்டு பேரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த அந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் சரியாகும். அதுபோல் வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறார். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த october மாதம் எவ்வாறு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது கண்டக சனி. இன்னைக்கு 2025 அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக கணிச்சு பாருங்கள், மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட கஷ்டம், தொழில் முடக்கம், பண வரவு தடை, வீட்டில் இருந்த சேமிப்பு வச்சு தான் நீங்கள் ரன்னிங் பண்ணக்கூடிய நிலமை. இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது, கிணத்துல போட்ட கல் மாதிரி. செய்யலாமல் நினைக்கிறத செய்ய முடியாமல், பண்ணலாமல் நினைக்கிற காரியம் பண்ண முடியாமல், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து முடங்கி போய் உட்காந்துருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு பார்த்தா மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்தே கண்டிப்பாக, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்தே கொஞ்சம் நல்லா இல்லை. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர் யாருன்னா, அதாவது 10ஆம் இடத்துல குரு பகவான். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு வந்து என்ன தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கடன், கொஞ்சம் குழப்பங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஏன்னா 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். அதனால் நிறைய பேருக்கு கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துருப்பான். சரிங்களா? அதை அப்படி இருந்த குரு பகவான் இப்போ இந்த october மாதம் 17ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்குள்ளார தொடர்பு நிறைய உருவாகுது. எப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், அதாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான், அதே மாதிரின்றதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் யாருன்னா தந்தை. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து குருவுடைய மனைவி. அதே மாதிரி பார்த்தா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வாரிசு தான் புதன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளாரையே உங்களுக்குள்ளார அணி வருது. ஏன்னா மனைவி வீட்டுக்கு கணவன் வந்து உக்காடுறாரு, குரு வந்து உட்கார்றாரு, உச்சமடைஞ்சு உட்கார்றாரு, அதிர்ஷ்டமாக வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்கார்றாரு? 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்றாரு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டான்றதை பார்க்கணும் அப்படின்னா october மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதிக்குள்ளார கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று இடம் வாங்குகிற வாய்ப்பு கிடைக்கும், இடம் கிரையம் பண்ணுற யோகத்தை கிடைக்கும், மண்மனை ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும், தொழில் புதுசாக ஆரம்பிக்கிற நினைக்கிறவங்களுக்கு ஆரம்பிப்பீங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம என்ன சொன்ன மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் மகன் சந்திரன், அதாவதுன்றது வந்து வீட்டுக்கு குரு வந்து உட்கார்றாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்றாரு. இப்படி உட்கார்றதுனால இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு போகிறீங்களா, கலைத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்களா, விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்களா, அரசியலில் சாதிக்க நினைக்கிறீங்களா, இப்போ இறங்குங்க, உங்களுக்கு நல்ல பலன் வெற்றி கிடைக்கும். நான் சொல்கிறது இந்த october மாதம் 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு நவம்பர் 11க்குள்ளார குரு அதிசாரமாகி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 12வது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். ஆனால் 9ஆம் தேதியிலிருந்து பார்த்தா உங்கள் வீட்டுக்கு சுக்கிரன் வரார், வந்து நீச்சம் அடைகிறார். அப்போ சுக்கிரன்றவர் யாருன்னா மெயினாக ஒரு பெண் கிரகம்னு எடுத்துக்கலாம், மனைவின்னு எடுத்துக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அம்மாவுன்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து 9ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உங்கள் ராசியில் வந்து நீச்சமாகறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் அம்மா அப்பாக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில் என்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் விட்டு கொடுத்து போயிட்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சுக்கிரன் போய் வந்து நீச்சம் அடைகிறார், அதனால் தேவையில்லாத மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? 18ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அடுத்தது துலா ராசிக்கு 18ஆம் தேதி பெயர்ச்சாகிறார். அப்போ சூரிய பகவான் 18ஆம் தேதி போய் துலா ராசியில் போய் நீச்சமாகிறார். அப்படி நீச்சமாகக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவார்னா சுக்கிரன், அதாவது சுக்கிரனும் நீச்சம் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் நீச்சம். இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கணவன் மனைவி அப்பா அம்மா இந்த இதுக்குள்ளார கண்டிப்பாக சின்ன சின்ன அந்த வாக்குவாதங்களெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி கன்னிராசிக்காரங்களுடைய நிலமை இதுக்கு முன்னாடி கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்தாலும் இதுக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி இந்த குரு அதிசாரமும் சரி, ரெண்டாவது அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இட தனஸ்தானத்தில் போய் உட்காருடைய காலகட்டம், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க தான் போகிறாரு. சரிங்களா? நீங்கள் அனுபவித்து பார்த்து இது சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.